ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குரு நேசிப்போ குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்னைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நம்முடைய குரு சுக்கிரன் டிவியில அதிக பெயர்ச்சி கொடுத்தது இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தான். இப்ப பாருங்க, கால புருஷனுக்கு 11ஆம் இடத்துல இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். கும்ப ராசியில, மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு டிசம்பர் மாசம் 28ஆம் தேதி பெயர்ச்சியாகி ஜனவரி மாதம் 28ஆம் தேதி இந்த வரை இந்த பெயர்ச்சி இருக்குது. சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்ந்திருக்கும் போது மிகப்பெரிய ராஜயோகம் ஒரு சில பேருக்கு கொடுக்கும். உங்களுடைய ஜாதகத்துல பாருங்க, சனி சுக்கிரன் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுங்க. மிகப்பெரிய ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். தயவு செய்து இது ஒரு பொது பலனாவே பாருங்க. சில பேர் குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. இதுல கடைசி முட்டு பாருங்க, இந்த சுக்கிர பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க பார்ப்போம். இதுல நட்சத்திர பலனும் கடைசி முட்டு வீடியோல பாருங்க, கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். மேச ராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேச ராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு தைரியமான குணம் மேச ராசி என்பவர்கிட்ட இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அந்த ராசி வந்து சரராசி, எதுலையுமே வேகமான சரராசினா வேகமா இயங்கக்கூடிய ராசி. இப்ப மேச ராசிக்காரங்கிட்ட எந்த வேலை கொடுத்தாலும் அதை வேகமா போய் அந்த ஃபாஸ்டா பண்ணி அந்த வேலையை முடிக்காம வெளிவாங்க பின் வர மாட்டாங்க. அதாவது ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி எதுனா அந்த மேச ராசிக்கார தான். அது மட்டும் இல்லாம இந்த ராசியில கொஞ்சம் சூரிய பகவான் உச்சமாகிறதுனால என்னன்னா நிறைய தைரிய குணம் இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. தன்மானம்னு சொல்லுவாங்களே, தன்மானத்துக்காண்டி உயிரை விடுவான்னு சொல்லுவாங்களே, இதெல்லாம் மேச ராசி தான் எல்லாமே. தனக்குன்னு யாருக்கிட்டையுமே அடி பணிஞ்சு போக மாட்டாங்க, எதுலையுமே நேர் வழியில மட்டும்தான் போவாங்க. நேர்மையான குணம் மட்டும்தான் இவங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். இதுதான் மேசத்துடைய ஸ்பெஷலே.
ஒரு 10 பேரை வச்சு மெயின்டைன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட இருக்கு. இவங்கள்ட்ட நிறைய அறிவாற்றல் இருக்குது, நல்ல ஒரு திறமையான குணமும் இருக்குது. இந்த மேசராசிக்காரங்க கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசுவாங்க, அவ்வளவுதான் மேசராசியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி நம்ம அதிகமா பாக்குறது இந்த சுக்கிர பெயர்ச்சி தான் குரு சுக்கிரன் டிவில. இப்ப இந்த மேசராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறா, இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நான் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நான் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறேன். பொதுவா பாருங்க, சுக்கிர பகவான் உங்களை பொறுத்தவரை எத்தனாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு நல்லா பாருங்க. வருமானத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு பாருங்க, அந்த சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்தா பாருங்க, டக்குன்னு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு வேகமா ஓடி பார்ப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் வர்றாருன்னா ஒரு மனிதனை சுகபோகமா வைக்கக்கூடிய ஒரே கிரகம் எதுனா சுக்கிர பகவான் தாங்க. பெருங்கொண்ட பணத்துக்கு குரு பகவானை சொல்றாங்களா, தற்போதைய பணத்துக்கு யாரை சொல்லுவாங்கன்னா சுக்கிர பகவான் தான். அதனாலதான் சுக்கிர தசை கண்டிப்பா மேசராசியில வந்திருக்கும். டக்குன்னு பாருங்க, ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க. உங்க லக்கணத்துல இருந்து சுக்கிர பகவான் எப்படி இருக்காரு மட்டும் பாத்துக்கோங்க. ஏன்னா இவர் வந்துட்டாரே எல்லாமே ஒரு சுகபோகமா எல்லா விஷயம் குடும்பத்துல நடக்கும்னு அர்த்தம். ஏன்னா உங்களுக்கு ரெண்டுக்கும் அவர் தான், வருமானத்தை காட்டக்கூடிய அவர் தான், குடும்பத்தை காட்டக்கூடிய அவர் தான், பேச்சுக்கு அவர் தான் காரகரு, பணத்துக்கு அவர் தான் காரகரு, அடுத்து 7 மக்களுக்கு தொடர்புக்கு அவர் தான் காரகரு, உங்களுடைய கணவரை காட்டக்கூடிய கிரகம், உங்களுடைய மனைவியை காட்டக்கூடிய கிரகம், நண்பர்களை காட்டக்கூடிய கிரகம், நிறைய படிப்பு கல்வியை காட்டக்கூடிய கிரகம், பொதுமக்களுடைய தொடர்புக்கு அவர் தான் காரகம். நிறைய விஷயத்த சொல்லலாம். யாருக்கு? மேசராசியை பொறுத்தவரை இந்த சுக்கிர பகவானை அப்படி சொல்லணும். பொதுவா பாருங்க, இந்த சுக்கிரன் யார் ஜாதகம் நல்லா இருக்கா அவங்களாம் பாருங்க, கலையில இசையில இவங்களை மாதிரி ஜெயிக்க முடியாதுங்க. கம்ப்யூட்டர் பிடிச்சானா தட்டான சரசரன்னு வேலை பார்ப்பாங்க. நல்ல ஒரு இசை ஆற்றல், கலை ஆற்றல், ரசிக்கக்கூடிய தன்மைகள். ஒரு மனிதனுக்கு ரசனை வரணும்னா யாரு வேணும்? சுக்கிரன் வேணுங்க. ஆசை இல்லாத மனிதனு கிடையாது தெரியுங்களா? அந்த ஆசைக்கெல்லாம் காரகர் சுக்கிரன் வர்றாரு. அதனாலதான் இந்த பயிற்சியை நம்ம தொடர்ச்சியா நம்முடைய குரு சுக்கிரன் டிவியில நம்ம கொடுக்குறோம். என்னை பொறுத்தவரை சுக்கிர பகவான் பாருங்க, கால புருஷனுக்கே அது 11ஆம் இடம் தான். யாரு? மேச ராசியிலிருந்து 11ஆம் இடம் தான் சுக்கிரன் இருக்கார். சுக்கிரனும் சனியும் இணைஞ்சிருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். ஏன்னா ரெண்டுமே சுப, அதாவது நட்பு கிரகம்னு சொல்லுவாங்க. குரு வேற அணி, சுக்கிர பகவான் வேற அணி. இப்ப இந்த சனியும் சுக்கிரனும் யார் ஜாதகத்துல லக்கண அடிப்படையில நீங்க வந்து ராசி மேச ராசி இருப்பீங்க. தயவு செய்து லக்கணம் ஒரே லக்கணத்துல யாருமே பிறக்க முடியாதுங்க. உங்களுக்கு சுக்கிர பகவானும் சனி பகவானும் ஃபேவரட்டா இருந்துச்சுன்னா அந்த பலன் நான் சொல்லக்கூடிய பலன் 100க்கு 100% மாறவே மாறாது. ஏன்னா மேசராசியை பொறுத்தவரை ஏன் மாறாதுன்னு நான் சொல்றேன்னா, செவ்வாய் கொஞ்சம் நீசமா இருந்தார். 2-3 மாசமா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க தெரியுங்களா மேசராசிக்காரங்க. 4ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்துல போய் செவ்வாய் வந்து நீசமாயி, அதுவும் கடகராசியில போய் நீசமானதுனால நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் உபாதைகள், கொஞ்சம் ஒரு இடமாற்றங்கள், ஒரு மன குழப்பங்கள் நிறைய இருந்திருக்கும். ஏன்னா கடகராசினால அது சந்திரன் தானே, இன்னைக்கு உள்ள குணம் நாளைக்கு இல்லை, அப்படி ஒரு குழப்பத்துல இருந்திருப்பீங்க. இதுலயுமே சுவாச பிரச்சனை, சளி தொந்தரவு, நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பேர் மேசராசி நம்ம சொல்லிக்கிட்டே போலாம். அவ்வளவு தடையில சந்திச்சவங்க யாருன்னா மேசராசி தான். கண்டிப்பா ட்ரீட்மெண்ட் எடுக்காம இருந்திருக்க மாட்டாங்க ஒரு சில பேர்னா அவ்வளவுக்கு பாதிப்பை பார்த்திருக்காங்க. மெயினா போலீஸ், ராணுவம், காக்கி யூனிஃபார்ம் போட்டிருக்கவங்க, மருத்துவ வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் சொல்றேன். கொஞ்சம் ஒரு டவுனா இருந்துச்சு, படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், இது எல்லாமே டவுனா இருந்துச்சு. ஆனா இனிமே இருக்காது. ஏன் இருக்காதுன்னா நீசப்பங்க ராஜயோகத்துக்கு போயிட்டாரு. யாரு? இந்த செவ்வாய் பகவான் நீசபங்க ராஜயோகத்துக்கு போறாரு. ஒரு கிரகம் நீசமாயி வக்கரம் பட்டா அது பேர் தான் நீசபங்க ராஜயோகம். என்னை பொறுத்தவரை மிகப்பெரிய ராஜயோகத்தை கண்டிப்பா கொடுக்கும். என்னை பொறுத்தவரை இந்த சுக்கிர பெயர்ச்சி எதிர்பாராத ஒரு லாபங்கள் வரலாம் உங்களுக்கு. நல்ல ஒரு மாற்றங்கள் லாபத்துல சுக்கிரன் வர்றதுனால என்னைய பொறுத்தவரையும் வருமானம் பொருளாதார சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும், பாத்துக்குங்க. இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். வருமானம் பொருளாதாரம் நல்ல ஒரு அமோகமா இருக்கக்கூடிய காலகட்டம் தான் மேச ராசியை பொறுத்தவரை. அழகா நீங்க வருமானத்துக்கு இந்த மாசம் மட்டும் இந்த சுக்கிர பெயர்ச்சி மட்டும் பாருங்க. ஜனவரி 28 இருந்து சாரி டிசம்பர் மாசம் 28ல இருந்து ஜனவரி மாசம் 28க்குள்ள வருமான இன்கம் சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு அனுகூலத்தை அழகா அமைச்சு கொடுத்துருவார். அப்புறம் குறையில்லாம வருமானத்தை பார்க்கலாம். அதே மாதிரி பாருங்க, பொதுமக்களுடைய தொடர்பு, நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். கண்டிப்பா நான் சொல்லுவேன். நிறைய பேருக்கு திருமணம் நடக்கலையா, டிசம்பர் 28க்கு அப்புறம் பாருங்க, ஜனவரி மாசம் 28க்குள்ள பாருங்க, பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவா பாருங்க. இந்த சூரியன் பெயர்ச்சி ஆயிடுவாரு 14ஆம் தேதிக்கு அப்புறம். ஆன பிறகு உடனே திருமண ஸ்தானம் கூடி வரும். ஏன்னா மத்த கிரகம் நல்லா சப்போர்ட்டா இருக்குங்க, சுக்கிரன் மட்டும் உங்களுக்கு சப்போர்ட்டா இல்லை. சூரியன் புதனும் சேர்ந்து 9ஆம் இடத்துல இருக்கு. இன்னும் அது 10ஆம் பாவத்துக்கு போயிடுவார். சூரியன் திக்பலம் ஆயிடுவார். அப்ப பிடிச்ச பெண்ணு காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா எல்லாமே கைக்கூடி வரணும். என்னைய பொறுத்தவரை இந்த சுக்கிர பெயர்ச்சி சூப்பரா இருக்கு. ஏன்னா சுக்கிரனுடைய பார்வை 11ஆம் இடத்துல 5ஆம் இடத்தை பாக்குது. அப்ப வருமான பொருளாதாரம் குறையாது, இன்கம் குறையாது, நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கைக்குள்ள கணவன் மனைவியும் புரிஞ்சுக்கிட்டு நல்லா சந்தோஷமா இருப்பாங்க. இதான் இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிடும். நான் ஓப்பனா சொல்றேன், மேசராசி குழந்தை பாக்கியம் கண்டிப்பா உண்டு. இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். மேசராசியை பொறுத்தவரை டைமிங் பக்காவா இருக்குது. படிக்கக்கூடிய மாணவ என்ன சொல்றேன், மேசராசியை பொறுத்தவரை கல்விக்கு எந்த ஒரு தடையும் இருக்காது. ஏன்னா கல்வி காரகன் யாரு? ரெண்டாம் இடம் பேச்சு தானே, சுக்கிரன் தானே. அவர் தான் சனி பகவானோட சேர்ந்து இருக்காது. யார் யார் சனியும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கோ படிப்பு கல்வி இப்ப நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். அதே மாதிரி அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலையில் எழுதக்கூடிய நபர்கள் தயவு செய்து மேசராசிக்காரங்க எழுதிக்கிட்டே இருங்க. கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி கிடைக்கலாம். ஏன்னா 2ம் 7ம் தான் பொதுமக்கள், அரசாங்க தொடர்பு, அரசு முன் அனுகூலம். அந்த கிரகம் போய் பாருங்க, நேரா 5ஆம் இடத்த சூரியனுடைய இடத்த பார்த்துக்கிட்டே இருக்கு. அப்ப அரசாங்க வேலை கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா கிடைக்கும். நினைச்ச காரியத்தை சாதிப்பீங்க. இப்ப அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே தேடி வரக்கூடிய நேரம் தான் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி.
பட்டையை கிளப்பலாம். சுக்கிர பெயர்ச்சி பட்டையை கிளப்பக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துடும். என்னைய பொறுத்தவரை எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். அதே மாதிரி பாருங்க, இப்ப நான் இடம் வாங்க போறேன், பூமி வாங்க போறேன்னா கண்டிப்பா வாங்கி தான் ஆகணும். ஏன்னா காலபுருஷனுக்கு அது 11ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. அப்ப சுக்கிர பகவான் அள்ளி கொடுத்துருவார். இடம், பூமி சார்ந்த விஷயம், வீடு சார்ந்த விஷயம், வண்டி வாகனம் சார்ந்த விஷயம் வாங்கக்கூடிய யோகம் வரும். இப்ப வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, ஆனா சுப செலவு நீங்க பண்ணணும். ஏன்னா ஆல்ரெடி பண்ணிருப்பீங்க மேச ராசிக்காரங்க. ஏன்னா 4ஆம் இடத்துல போயிட்டு வந்தாவே குடும்பத்துல செலவா தாங்க காட்டும். இந்த செவ்வாய் பகவான் பாருங்க, ஒரு 3 மாசமா செலவா தான் ரொம்ப கொடுத்தாரு. அதாவது மேச ராசிக்காரங்க இனிமே செலவுனா கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா கண்டிப்பா குறையும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனைகள் நிறைய தடைகள் நீங்கிரும். அதே மாதிரி நிறைய பேர் கடன் கேட்டீங்க, லோன் கேட்டீங்களே, அந்த லோன் உடனே சாங்ஷன் ஆகும். அது கவர்மெண்டா இருந்தாலும் சரி, தனியாரா இருந்தாலும் சரி, எல்லாமே நல்லா இருக்கும். போட்டி தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். என்னைய பொறுத்தவரை எக்ஸாம் எழுதக்கூடிய நம்மளால நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பாரு. அதே மாதிரி பாருங்க, அரசியல்வாதி அரசாங்கம் மூலமாக நிறைய உதவிகள் கூட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு. ஏன்னா சூரிய பகவான் போய் ஒரு சில நேரத்துக்கு அப்புறம் பெயர்ச்சி ஆகி நேரா செவ்வாய் பகவானை பாக்குறாரு. இதுவே நல்ல ஒரு யோகம். அது மட்டும் இல்லாம ஏன் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்றேன்னா, இந்த சுக்கிர பகவான் 11ஆம் இடத்துல இருந்து அவர் போகக்கூடிய நட்சத்திரம் எடுத்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் பாருங்க, இந்த புரட்டாதி போவாரு. சதயம் தாண்டி புரட்டாதிசத்துல போயிட்டாருன்னா சூப்பரா இருக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள். அதாவது ஜனவரி 17க்கு அப்புறம் புரட்டாதிசத்துல போறாரு. அப்ப நல்லா வருமான இன்கம் சந்தோஷம் குறையாது. அதே மாதிரி commission agency, real estate business, தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். நல்ல ஒரு எதிர்காலம் என்னை பொறுத்தவரை மேசராசிக்கு அற்புதமா இருக்கு. மருத்துவர்கள், மெயினா இரும்பு சார்ந்த துறைகள், நெருப்பு சார்ந்த துறைகள், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த ஃபீல்டுகள் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, பெண்களுக்கு எல்லா விஷயம் நல்லா வெற்றிக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, லாட்ரி யோகம், திடீர் யோகம் இருக்குமா இருக்கான்னு சொல்லி நிறைய கேட்கல. கண்டிப்பா 100க்கு 100% மேசராசியை பொறுத்தவரை 2ஆம் வீட்டு 11ஆம் இடத்துக்கு போனாவே பெருங்கொண்ட பணம் எதெல்லாச்சும் ஒரு வகையில வரணும், பாத்துக்குங்க. அது எந்த வகையெல்லாம் வரலாம். என்னை பொறுத்தவரை மேசராசிக்கு அந்த அமைப்பு அதிகமா இருக்கு. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணு, கண்டிப்பா வெற்றி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா, அவருடைய முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, எதுலையுமே தன்மானத்தோட இருப்பாங்க, எப்போதுமே தனிமையை விரும்பக்கூடிய குணம் இருக்கும். ஒரு லட்சியத்தை நினைச்சு அந்த லட்சியத்தை அடையணுங்கிற சிந்தனை இருக்கும். பயங்கரமான ஒரு யாபக சக்தி உள்ளவங்க யாருன்னா அந்த அஸ்வினில பிறந்தவங்க தான். இனிமே பாருங்க, இவங்களுக்கு பாருங்க நல்ல ஒரு அமைப்பு சூப்பரா இருக்கு. 6ஆம் இடத்துல கேது இருந்ததுனால, புதனுடைய வேலை வீட்டுல இருந்ததுனால வேலையில உத்தியோகத்துல ஒரு ப்ரெஷர், தடைகள், தாமதங்கள், எதிரி பிரச்சனை, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயத்த பாத்தீங்க. இப்ப என்ன ஒரு இதுல பிரச்சனைனா, கேது போகக்கூடிய நட்சத்திரம் சூரிய பகவானுடைய நட்சத்திரத்துல போறாரு, உத்திரத்துல போறாரு. ஆமா, அந்த உத்திரத்து அதிபதி 9ஆம் இடத்துல இருக்காரு. அப்ப ஏதாவது ஒரு அந்தஸ்து, கௌரவம், ஒரு தலைமை பொறுப்பு, தன்மானம், இது எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு வருது. உயர்ந்த இடத்துக்கு போறீங்க, வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு ப்ரொமோஷன் வருது. அதே மாதிரி பாருங்க, தொழில லாபத்தை பாக்குறீங்க, வேலையில நல்ல ஒரு மாற்றம் வருது, கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குது. படிக்கக்கூடிய மாணவர்கள் பாருங்க, படிப்பு கல்வி சூப்பரா அமையக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பரணியத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரீகமான குணம் இருக்கும், எதுலையுமே அனுசரிச்சு போறாங்க, ஒரு தன்மையான குணம் இருக்கும். இவங்களோட குணம் தன்மையான குணம், விட்டு கொடுத்து போறாங்கன்னா நல்ல ஒரு புத்திசாலி குணம் இவங்க எப்போதுமே இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதை. உங்களுடைய நட்சத்திர அதி 11ஆம் இடத்துல இருக்கா லாபங்கள் வரப்போகுதுங்க. படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வீட்டுல சுபகாரியம், சுப செலவு, இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு அழகா இருக்கு. பரணி பிறந்து அற்புதமான ஒரு காலகட்டத்தை பாக்குறீங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா கார்த்திகத்துல பிறந்தவங்க எதுலையுமே தன்மானத்தை விட மாட்டாங்க, தன்னம்பிக்கையோட இருப்பாங்க. யாரு? கார்த்திகத்துல பிறந்தவங்க எப்போதுமே குடும்பம் குடும்பம் ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. இனிமே குடும்பத்துல நல்ல ஒரு மாற்றம் வருது, எதிர்காலம் வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, நல்ல ஒரு எதிர்காலம் நோக்கி கண்டிப்பா போறீங்க. இனிமே வரக்கூடிய காலம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி மேசராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.